திருச்செந்தூரின் கடலோரத்தில் திருட்டு கும்பலின் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் குருட்டு தரிசன கும்மாளம் போடுறாங்களே. யாராவது இப்ப ரீசெண்டா திருச்செந்தூர் போனவங்க இருக்கீங்களா? போனவங்க ஏதாச்சும் அன்யூஸ்வலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்களா? முருகனுக்கும் உங்களுக்கு இடையில எத்தனை பேர் இருந்தாங்க? முருகனை ஈஸியா நான் உங்ககிட்ட கூட்டிட்டு வர்றேன், 500 ரூபா கொடுத்தா போதும். சில பேர் அதை ஆளை பார்த்துக்கிறாங்க அதுக்கேற்ற மாதிரி. ஏன்னா திருச்செந்தூர்ல இந்த டிக்கெட் ஸ்பெஷல் தரிசன டிக்கெட்னு ஒன்று இருந்துச்சு. 250 ரூபாய், அதுக்கப்புறம் 100 ரூபாய், 20 ரூபாய் பொது தரிசனம் அப்படின்னு வகை வகையா பிரிச்சு வச்சிருந்தாங்க. அதுல போறவங்க, அதாவது கையில 250 ரூபா கொடுத்து போறவங்க கொஞ்சம் வேகமா பக்கத்துலயும் போய் பார்க்கலாம். 100 ரூபா கொடுத்து போறவங்க அதுக்கப்புறம் 20 ரூபா, அப்புறம் பொது தரிசனம். காசு இல்லைன்னா முருகனை பார்க்கறதுக்கு கூட நம்ம முக்கணும். இல்லாட்டி முருகன் நம்மளை பார்க்க விடாம காசை வச்சு இடையில அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டா 2022 அந்த தரிசனத்தை வந்து ஸ்பெஷல் தரிசனம் 250 ரூபா டிக்கெட்டை கட் பண்ணிட்டாங்க. யாரா இருந்தாலும் 100 ரூபா போகணும், இல்லாட்டி 20 ரூபா போகணும், இல்லை பொது தரிசனத்துல போகணும். இப்போ திருச்செந்தூர் போனா அப்படின்னா அதுல என்ன ஸ்பெஷாலிட்டி? ஒன்றும் இல்லை. முருகன் எப்பயுமே மலை மேலதான் உட்கார்ந்துருப்பான். எல்லாத்தையும் அதான் குன்று இருக்க இடமெல்லாம் குமரன் இருப்பாமா இல்லை. திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் கடலோரமா காத்து வாங்கிட்டு ஜாலியா ஹாயா இருப்பாப்புல. அதுல இருக்க ஸ்பெஷல் இதுதான். இன்னும் சொல்ல போனோம்னா அசைவத்துக்கு விரதம் இருந்து வைசாக அந்த இதுக்கு வந்து விரதத்துக்கு அங்கே போய் உட்கார்ந்து விரதத்தை முடிச்சு மீன் சாப்பிட்டு விரதத்தை முடிப்பாங்க. அந்த அளவுக்கு அங்க வந்து ஏகப்பட்ட ஸ்பெஷாலிட்டி எல்லாம் இருக்கு. இப்ப இங்கன்னு இல்லை, திருச்செந்தூர்னு இல்லை, ராமேஸ்வரம் போனீங்கன்னாலும் கூட, ஏன்னா இந்த ரெண்டு பயங்கர டூரிஸ்ட் ஸ்பாட் ஆயிடுச்சு. திருச்செந்தூரும் சரி ராமேஸ்வரம் சரி, நம்ம ஊர் ஆளுங்க போறதை விட வெளியூர் ஆளுங்க ஏகப்பட்ட பேர் கிளம்பி வந்துடுறாங்க. நம்ம ஊர் ஆளுங்க இந்த விசேஷ நாள் அன்னைக்கு அங்கே போவாங்க. அப்படி போறப்ப என்ன பண்ணிடுறாங்க, ஆளு உள்ளுக்குள்ள என்ட்ரியாது. இதுக்கு முன்னாடி பால், பழம், மாலை, பூவு இதெல்லாம் தான் வந்து நம்மளை சுத்திப்பாங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, நேரா முருகனை பார்க்கணுமா? திருச்செந்தூருக்கு வேற எதுக்கு வருவாங்க? ஆஞ்சநேயர் கோயில் எதுவும் இருக்கான்னு முருகனை பார்க்கத்தானே வருவாங்க. முருகன்ட்ட நேரா நீங்க ஏங்க கூட்டத்துல நிக்கிறீங்க, நான் உங்களை நேரா நூல் பிடிச்சாப்புல கொண்டு போய் பிளைட்ல ஏறி நேரா முருகன் காலடியில கொண்டு போய் உங்களை நிப்பாட்டுறேன், 500 ரூபா கொடுங்க. ஆள் நிறையா இருந்தா 500 ரூபாய்க்கு முடிச்சுக்கிறாங்களா. ஆள் ஒரு ஆள் ரெண்டு ஆளா இருந்தா 1000 2000க்கு போயிடுறாங்களா தலைக்கு. இவங்க அடிக்கிற கொள்ளையில அத்தனை பேருக்கு பங்கு போகுதான் முருகனை தவிர. இது அங்க இருக்கிறவங்க யார் யார் பண்றாங்கன்னா கான்ட்ராக்டுக்கு வேலை பார்ப்பாங்க கோயிலுக்குள்ளேயே. அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லாம கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி இருப்பாங்க. அந்த கான்ட்ராக்ட் எம்ப்ளாயில இருந்து இன்னொருத்தங்களும் கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறாங்களா. இது அழகா ஒரு நெட்வொர்க்கா மெயின்டைன் ஆகிட்டு இருக்குன்றாங்க. அத்தனை பேர் இவங்களை தாண்டி தான் நீங்க முருகனை பார்க்க போகணும். முருகனை பார்க்க போறதா இருந்தாலும் சரி, இல்ல வேற எதுக்கு போறதா இருந்தாலும் சரி, ஓகே அப்படின்ட்டீங்கன்னா இடையில அந்த ஒரு மண்டபம், ஏதோ ஒரு மண்டபம் சொன்னாங்க, அந்த மண்டபம் வழியா உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க நேரா.
பார்க்க வர்றவங்க அத்தனை பேரும் முக்கியமா இவங்களுக்கு இந்த கார்ல வர்றவங்க தான் டார்கெட்டு. ஏன்னா அவங்கள்ட்ட எப்படி பார்த்தாலும், ஏன்னா குடும்பமா உள்ள வந்து இறங்குவாங்க, ஒரு 4-5 பேர் கார்ல வந்து இறங்கிட்டாலும் கண்டிப்பா குஷி ஆயிடுறாங்க. அவன் ஓகே, இந்த பஸ் ஸ்டாண்ட்ல கோயம்பேடுல போய் இறங்குனீங்கன்னா தெரியும், கோயம்பேடுல இல்லாம கோயம்பேடே வச்சுக்கோமே, ஏதாவது ஊர் சைடில் போனீங்கன்னா இந்த திருச்சி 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 புதுக்கோட்டை புதுக்கோட்டை, அவங்க முருகா முருகா முருகான்றாங்க. வா முருகா, போலாம் முருகா, குடு முருகா, முருகனுக்கு கொடுக்கறதுல என்ன முருகா உனக்கு இவ்வளவு கஞ்சத்தனம்? 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா அழுகாம குழுகாம ஏற்றுக்கொண்டே முருகன் இறக்கி விட்டுறேன். இந்த பேச்செல்லாம் ஓடுதான் சார். கிட்டத்தட்ட லிட்ரலா கொள்ளை அடிக்கிறாங்க கோயில்ல சாமி பேரை வச்சுட்டு. இது மட்டும் கிடையாதான், இது இல்லாம முருகன் மேல சந்தனம் பூசுறது, முருகன் மேல பூசுனது, கழுத்துல போட்ட மாலை அப்படின்னு சொல்லி முருகனுக்கு போட்ட மாலைன்னு முக்குல போயிட்டு ஒரு கடையில வாங்கிட்டு வந்து நம்பி அதையும் ஒரு அதிக விலைக்கு விற்கிறாங்க. வாங்கிட்டு போறவங்க நம்பிக்கை தானே, அவங்க என்ன மேல சுரண்டுறதைய பார்த்தா என் முருகனையே சுரண்டுறாங்க, அதையே நம்மளால பார்க்க முடியல. முருகன் மேல உள்ளதை சுரண்டி எடுக்கிறாங்களா என்னன்றது நம்ம பார்க்க முடியுமா என்ன? எல்லாத்தையும் அங்க இருக்கிறவங்க ரொம்ப ஆர்கனைஸ்ட். இங்கே அறநிலைத்துறை அதிகாரிகள் பண்றாங்களாம், எல்லாரும் துணை போறாங்களாம். எல்லா அதிகாரிகளும் இல்லை, அங்க இருக்கிற அநேகமான அதிகாரிகள் அத்தனை பேருக்கு டெய்லி பங்கு போகுது. ஒரு நாளைக்கு கலெக்ஷன் 1 லட்சம் ரூபாய்னா யார் யாருக்கு கொடுக்கணும்? அதே நேரத்துல இதுக்கு யாரு ஒத்துழைக்கிறாலும் பரவாயில்ல, எவன் எவன் போட்டு கொடுப்பானோ அவனுக்கு சேர்த்து காசு போகுதுன்றான். அத்தனை பேருக்கு அழகா பங்கு போட்டு முருகன் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். என் பேரை சொல்லி நீங்க நல்லா பூட்டை கட்டுறியடா அப்படின்ற மாதிரி முருகன் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இது இல்லாம புதுசா பரிகாரம் வேற. இந்த முருகன் அதாவது கோயில்ல தேவஸ்தானத்துல செய்யற பரிகாரம், தேவஸ்தானத்துல பரிகாரம் பண்றதே கிடையாதான். முதல்ல இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுங்க. ஏன்னா இப்படிலாம் சொல்லி ஏமாத்துறாங்க. நாம எந்த அளவுக்கு ஒரு இடத்துல நம்பிக்கையா போறோம், நம்ம எதுக்கு போறோம், நாம எதுக்கு போறோம்? முருகனுக்கு நமக்கு இடையில ஆளுங்க, இடையில ஒரு நாள் உட்கார்ந்து நமக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றதுக்கே நம்ம வேண்டாம்னு சொல்றோம். இவன் யாரு டிரான்ஸ்போர்ட்டுக்கு இங்கேருந்து கூட்டி போறது? முதல்ல போனீங்கன்னா கொஞ்ச நேரம் கோயில்ல கூட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, அது கூட உங்களுக்கு பொறுமை இல்லைன்னா அப்புறம் எதுக்கு கோயிலுக்கு போறீங்க? நம்ம எல்லாரும் தான் இவங்களை வளர்த்துறது, இவங்க காசுக்கு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சாலும் அதே நேரத்துல காசை கொடுத்து காரியத்தை சாதிக்கிறதுல நம்மளும் இருக்கிறோம். நம்மள மாதிரி சில பேர் பண்ற காரியங்கள்னால எல்லாருக்கும் இதே நிலைமையாது. கூட்டத்துல நம்மளாம் நிக்கிறப்ப ஒருத்தர் சைட்ல போறப்ப எவ்வளவு காண்டாகும். இதே நீங்க வயசு வருஷமா நினைச்சு பாருங்க, இன்ஃபுளுன்ஸா இருக்கட்டும், எவ்வளவு வேணாலும் இருக்கட்டும். இதை கேட்டா, ஆனா நாங்க அந்த மாதிரிலாம் இதை கேட்டிருக்காங்க, பத்திரிகைக்காரங்க போய் கேட்டிருக்காங்க, என்னங்க இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுப்பா. ஒருவேளை எவனாச்சும் ஒருத்தன் அந்த இடத்துல இருக்க தப்பை தட்டி கேட்டான்னா கூட்டமா சேர்த்து அத்தனை பேரும் மிரட்டி, ஏன்னா எல்லாம் லோக்கல், அங்க உள்ளவங்களை வந்து அவ்வளவு சீக்கிரம் நீங்க கடந்து வெளியில வந்துட முடியாது. முருகனே நினைச்சாலும் அந்த கூட்டத்துல இருந்து உங்களை காப்பாற்ற முடியும். அன்னைக்கு அந்த சமயத்துக்கு ரொம்ப கஷ்டம். இல்லாட்டி முருகன் எத்தனை பேர் அலைய விட்டு நம்மளை வேடிக்கை பார்ப்பானா என்ன?
செய்யறாங்களா? இதெல்லாம் கவர்மெண்ட் இல்லை. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்க கண்டுக்கல அப்படின்னா இதனால பெரிய விஸ்வரூபம் இருக்கும். கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கிறப்ப இவ்வளவு தூரம் பண்றாங்கன்னா பிரைவேட் கண்ட்ரோலுக்குலாம் போயிடுச்சுன்னா என்ன நடக்குன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆல்ரெடி இது பிரைவேட் செக்டர் மாதிரி தான் இருக்கு. ஆனா இதை ஏன் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் இதை அப்படியே விட்டுறாங்க? ஏன் அடிக்கிறதுல அங்க வரைக்கும் ஏதாச்சும் போகுதா? அந்த கேள்வி நமக்கு வருமா வராதா? லோக்கல்ல இருக்கிறவங்க சப்போர்ட் இல்லாம இதை இவ்வளவு தூரம் இறங்கி கண்டிப்பா பண்ணவே முடியாது. ஏன்னா ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் போனாலும் கிளம்பி வந்துடணும். ஒருவேளை வரல அப்படின்னா அப்ப அதுக்கு மேல ஏதோ ஒண்ணு, முருகனுக்கு மேனேஜர் யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க. இங்க முருகனே இல்லை, யாருக்கோ ஒருத்தருக்கு மேனேஜரா இருக்கிறாரு. அவர் அப்படித்தான் பாக்குறாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாம் அதை வந்து என்ன பண்ண ஷோ காட்டி, ஏதோ இந்த கரகாட்டம் அந்த ஆடல் பாடல் மாதிரி அதையும் காட்டி வசூல் பண்றதுக்கு உட்கார்ந்து இருக்காங்க போல முருகனை காட்டி. முருகன் நிலைமையும் இப்படி ஆகி போச்சு. இப்ப நான் பேசுறத நினைக்காதீங்க. முருகன் அடப்பட்டு கிடக்குறான். முருகன் கண்ணீர் விட்டு கதறான். என்னைய பார்க்க வர்றவங்கள்ட்ட இவங்க பூரா களவாடுறாங்கடான்ட்டு. அவங்க முருகன் சார்பாக தான் நான் பேசுறேன், பணத்தை பறி கொடுத்த சார்பாக பேசவே இல்லை. என்னை ஒரு காட்சி பொருள் ஆக்கிட்டாலும் முருகன் கடந்து உருகி கத்தி கேட்கறதுனால, கெஞ்சி கேட்டதுனால நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்றேன். போய் கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவாங்களா? யாராவது போயிட்டு வந்து இந்த மாதிரி காசு கொடுத்து கொடுக்க முடியாம, கொடுத்து ஏன்னா அதை யாரும் சொல்ல போறது இல்லை, கொடுக்க முடியாம யாராச்சும் இருந்திருக்கீங்களா? ஒருவேளை நீங்க லைன்ல கியூல நிக்கிறப்போ எவனாச்சும் ஒருத்தர் உங்களை தாண்டி அழைச்சிட்டு போறதை பார்த்துருக்கீங்களா? இருந்தா மட்டும் சொல்லுங்க.